Hi friends, இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறது டாக்டர் ஃபிக்ஸிட்டில் இருக்கக்கூடிய 201 கிராக் எக்ஸ் பேஸ்ட்டுங்கிற கிராக் பேஸ்ட்டை பற்றின டீட்டெயில்ஸ் வீடியோ. அதை எப்படி யூஸ் பண்ணணும், அதை எங்கெல்லாம் யூஸ் பண்ணலாங்கிற டீட்டெயில் வீடியோ தான் இதில் பார்க்க போகிறோம். இதுகள் அதிகமாக நீர்க்கசிவு வர்றதுக்கு, சுவர் ஓதம் பிடிக்கிறதுக்கு காரணம் வந்து முக்கியமான காரணம் கிராக்குனால தான். அவுட்டரில் இருக்கக்கூடிய கிராக்கு, இன்னும் பாத்ரூம் டாய்லெட் இருக்கக்கூடிய ப்ளம்பிங் நீர் கசிவுனால தான் அதிகமான நீர்க்கசிவு வரும். அந்த கிராக்கை எக்ஸ்டீரியலையும் இன்டீரியலையும் எப்படி ஃபில் பண்ணலாங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பொதுவாக பொறுத்த வரைக்கும் சின்ன கிராக்காக இருந்தாலும் சரி, 0.5 mm இன்னும் 5 mm வரை இருக்கக்கூடிய கிராக்குக்கு வந்து இந்த பேஸ்ட்டை Dr fixit 201 crack X பேஸ்ட்டை நம்ம யூஸ் பண்ணலாம். டாக்டர் ஃபிக்ஸிட்டை பொறுத்த வரைக்கும் இன்னும் நிறைய ப்ராடக்ட் இருக்குது, 3 ப்ராடக்ட் இருக்குது கிராக் எக்ஸ் பேஸ்ட்டை பொறுத்த வரைக்கும். அதை பற்றின டீட்டெயில் வீடியோ வேணும்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சின்ன கிராக்காக இருந்தாலும் நீங்கள் வந்து கிரைண்டிங் மிஷினை வச்சு இந்த மாதிரி கிளியர் பண்ணிக்கிட்டு கட்டிங் பண்ணிக்கிட்டு அந்த கிராக்குள்ளே இருக்கக்கூடிய சிமெண்ட்டு, லூஸாக இருக்கக்கூடிய பெயிண்ட்ஸாக இருக்கட்டும், இன்னும் மணல் சிமெண்ட் எது இருந்தாலும் நீங்கள் ரிமூவ் பண்ணிடணும். மாதிரி கிரைண்டிங் மிஷினை வச்சு கிராக் பண்ணும்போது ப்ளம்பிங் ஒர்க் செஞ்சுருக்கான்னு பார்த்துக்காங்க. சில ப்ளம்பிங் ஒர்க்கில் கட் பண்ணிடக்கூடாது, அதை பற்றின டீட்டெயில் பார்த்துக்காங்க. கிராக் பண்ணும்போது கிரைண்டிங் மிஷினை வச்சு கிராக் பண்ணும்போது வி ஷேப்பில் அதை கிராக் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் சின்ன கிராக்காக இருந்தாலும் 5 mm வரைக்கும் நீங்கள் அதை பெருசாக்குனா ரொம்ப நல்லது. கிரைண்டிங் மிஷின் உங்கள்கிட்ட தற்சமயம் இல்லைங்கிற பட்சத்தில் பட்டி பிளேடோ நைஃபோ எடுத்து நீங்கள் ஸ்க்ராப்பரை வச்சோ அதில் கிராக்கை கொஞ்சம் வி ஷேப்பில் ஆக்கிக்கோங்க, பெருசாக்கிக்கோங்க. அந்த டஸ்ட்டெல்லாம் ப்ரெஷ்ஷை வச்சு கம்ப்ளீட்டாக ரிமூவ் பண்ணிக்கிட்டு பெயிண்ட் இருந்தாலும் இல்லாட்டா சிமெண்ட் இருந்தாலும் அதை ரிமூவ் பண்ணிக்கிட்டு அதில் வந்து water proof primer maximum use பண்ணுங்கள். கிடைக்காத பட்சத்தில் சாதா ப்ரைமரை யூஸ் பண்ணுங்கள். அப்படி அதுவும் வாய்ப்பு இல்லாத பட்சத்தில் நீங்கள் தண்ணி லைட்டாக நனைச்சாலே போதும். அதில் தூசியாக இருக்கக்கூடிய சின்ன சின்ன சிமெண்ட்டு கல்லெல்லாம் ரிமூவ் ஆயிரும், கொஞ்சம் அதில் படிய ஆரம்பிச்சிடும். முடிஞ்ச வரைக்கும் வாட்டர் ப்ரூஃப் ப்ரைமரை யூஸ் பண்ணுங்கள். டாக்டர் ஃபிக்ஸிட்லேயே வாட்டர் ப்ரூஃப் ப்ரைமர் இருக்குது. இல்லை டாக்டர் ஃபிக்ஸிட்டில் இருக்கக்கூடிய ரூஃப் ப்ரைமர் ஏதாவது யூஸ் பண்ணிக்காங்க. இல்லைனா பாலிமர் லிக்யூடு அந்த மாதிரி ஏதாவது பாலிமர் பேஸ்ட்டு லிக்யூடாக அதில் யூஸ் பண்ணுங்கள். முடித்து அந்த ப்ரைமர்லாம் அப்ளை பண்ணி ஒரு 8 ஹவர் கழித்து நாம் அதுக்கு வந்து டாக்டர் ஃபிக்ஸிட்டில் இருக்கக்கூடிய 201 கிராக்ஸ் எக்ஸ் பேஸ்ட்டுங்கிற இந்த ப்ராடக்டை யூஸ் பண்ணலாம். இந்த ப்ராடக்டை பொறுத்த வரைக்கும் 300 கிராம், 500 கிராம், 1 kg, 5 kgயில் கிடைக்குது. 4 வெரைட்டியில் கிடைக்குது. இதில் நான் காட்டிக்கிட்டு இருக்கிறது வந்து 1 kg. 1 kg ப்ராடக்டை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் வந்து 475 ரூபா. உங்களோட தேவை என்னவோ அதுக்கு ஏற்றாப்புல நீங்கள் அதை வாங்கிக்காங்க. சின்ன பட்டி பிளேடை எடுத்து அந்த கிராக் பகுதிகளில் வந்து நீங்கள் முதல்ல கிராஸாக எவ்வளோ உள்ள திணிக்க முடியுமோ அந்த அளவுக்கு புஷ் பண்ணி உள்ள அந்த பேஸ்ட்டை அப்ளை பண்ணுங்கள். இந்த பேஸ்ட்டோட சிறப்பம்சம் என்னென்னா, சிமெண்ட்டு இதில் வந்து நல்ல ஒட்டுத்தன்மை இதில் இருக்கும். இதில் ஃபைபர் கண்டென்ட் அதிகமாக இருக்கிறதுனால, ஃபைபர் இலைகள் இருக்கிறதுனால நல்ல வாட்டர் ப்ரூஃபிங் நல்ல பிடிமானமாகவும் இருக்கும். நீர்க்கசிவை தாங்கக்கூடிய தன்மை இதுக்கு உண்டு. இது ஃப்ளெக்சிபிளாக இருக்கிறதுனால சின்ன வைப்ரேஷனை கூட தாங்கும், அதிகமாக வெளியே கிளம்பி வராது. ஒருவேளை நீங்கள் கிராக் எக்ஸ் பேஸ்ட்டு யூஸ் பண்ணதுக்கு முன்னே அதில் புட்டி வச்சு எதுவும் பண்ணியிருந்தீங்கன்னா அதை கம்ப்ளீட்டாக ரிமூவ் பண்ணிடுறது நல்லது. புட்டி இல்லை பிளாஸ்டர் பேரிஸ் எது யூஸ் பண்ணாலும் அதை ரிமூவ் பண்ணிடுங்க. எப்போவுமே கிராக் இதுக்கு வந்து புட்டி யூஸ் பண்ணக்கூடாது. பவுட்ரு புட்டியோ இல்லை பேஸ்ட் அக்ரிலிக் புட்டியோ யூஸ் பண்ணக்கூடாது. மேலே அதை ஒரே ஈவனாக்குறதுக்காக மட்டும், சம பரப்பாக ஆக்குறதுக்கு மட்டும் அதை நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். டாக்டர் ஃபிக்ஸிட்டில் இருக்கக்கூடிய 201 கிராக் எக்ஸ் பேஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் 2 கோட்டு கண்டிப்பாக யூஸ் பண்ணணும். உங்களுக்கு தேவையை பொறுத்து 2-3 கோட்டு யூஸ் பண்ணிக்கலாம். 2 கோட்டுக்கும் குறைஞ்சபட்சம் 2லேருந்து 3 ஹவர் வந்து க்யூரிங் டைம் கொடுக்கணும். அதுக்கப்புறமே நீங்கள் யூஸ் பண்ணணும். அதுக்கு மேலே நீங்கள் புட்டியோ இல்லை பிளாஸ்டர் பெருசாக யூஸ் பண்ணி சம பரப்பாக ஆக்கிக்கலாம். இந்த ப்ராடக்ட்டை பொறுத்த வரைக்கும் பெஸ்ட்டு வாட்டர் ப்ரூஃபிங்காக இருக்கும். புது பில்டிங்க்கு நம்ம இது யூஸ் பண்ணலாம். இது நான் இப்போ காட்டிகிட்டு இருக்கிறது வந்து ஒரு பழைய பில்டிங்கு. இது ரீஒர்க்குக்காக இதை நாங்கள் பண்ணோம். இந்த இதில் காணிக்கிற எல்லா கிராக்குமே வந்து பெயிண்ட்டுக்குள்ளே இருந்தது. பெயிண்ட் அப்ளை பண்ணி அதுக்குள்ளே கிராக் தெரியாத அளவுக்கு இருந்தது. அவ்வளோ பெயிண்ட்டு ரிமூவ் பண்ண பிறகு தான் எங்களுக்கு அந்த கிராக்கே தெரிஞ்சுது. நிறைய வீடுகளில் இதுதான் ஒரு பெரிய ப்ராப்ளம். பெயிண்ட் அப்ளை பண்ண அதுக்கப்புறம் உள்ள கிராக் இருக்கும், நீரகசியும் உள்ளே விடும். அதான் ஃபுல்லாக நம்ம ரிமூவ் பண்ணால் தான் இந்த மாதிரி கிராக்கே தெரியும். கிராக் வரதுக்கு நிறைய ரீசன்ஸ் இருக்குது. அதை பற்றின டீட்டெயில் வர நாட்களில் பார்க்கலாம். இந்த கிராக் பேஸ்ட்டு 2 கோட்டு 3 கோட்டு நீங்கள் அப்ளை பண்ண அப்புறம் 8 ஹவர் கழிச்சு நீங்கள் புட்டியோ இல்லைனா பிஓபி பிளாஸ்டர் பெருசாக யூஸ் பண்ணுங்கள். அதுக்கு மேலே ஒரே ஈவனாக வைக்கிறதுக்கு. இந்த ப்ராடக்டை பொறுத்த வரைக்கும் 25லேருந்து 30 மீட்ரு ரன்னிங் மீட்டரில் வந்து அது கவரேஜ் ஆகும். 1 kg product. இந்த ப்ராடக்ட் வந்து 5 மில்லி மீட்டர்லேருந்து 5 மீட்டர் மில்லி ஆழமும் 5 மில்லி மீட்டர் அகலமும் இருக்கக்கூடிய இடத்துக்கு இந்த கவரேஜ் கரெக்டாக கிடைக்கும். இதை வந்து ஸ்கொயர் ஃபீட்டில் சொல்ல முடியாது. சில இடங்களில் கூடுதல் கிடைக்கும், சில இடங்களில் ரொம்ப கம்மியாக கிடைக்க வாய்ப்பு இருக்குது. கசி உள்ள இடங்களில் வந்து கண்டிப்பாக நீர்க்கசி உள்ள இடங்களில் இதை யூஸ் பண்ணுங்கள். நல்லா க்யூர் ஆன பிறகு மேலே வந்து வாட்டர் ப்ரூஃப் பாலிமர் மிக்ஸ் பண்ண இருக்கக்கூடிய பெயிண்ட்டை யூஸ் பண்ணுங்கள். இப்போ இருக்கக்கூடிய பெயிண்ட் வந்து 8000 ரூபா 10,000 ரூபாய்க்கு மேலே இருக்கக்கூடிய எல்லா பெயிண்ட்டுமே வந்து வாட்டர் ப்ரூஃப் ப்ரைமர் ப்ளஸ் பெயிண்டாக இருக்குது. எமல்சன் எதாக இருந்தாலும், எக்ஸ்டீரியர் எமல்சன், இன்டீரியர் எமல்சன் எதாக இருந்தாலும் வாட்டர் ப்ரூஃப் இருக்கக்கூடிய எமல்சனை யூஸ் பண்ணுங்கள். இன்னும் பெயிண்ட் பற்றின, இன்னும் textures paint, water proofing designs, interior exterior colour காம்பினேஷனை பற்றின டீட்டெயில் வீடியோவுக்கு Home decor tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க வீடியோஸ் எல்லாம் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள்.